இன்னைக்கு ட்ரேடிங்கில் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. நம்ம ட்ரேட் எடுத்திருக்கோம். நம்ம ட்ரேடிங் இன்றைக்கி எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி சில்லறை தான் ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். நம்ம ட்ரேட் எடுத்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு கொஞ்சம் அப் சைடும் கொஞ்சம் டவுன் சைடும் இதே மாதிரி தான் சைட் வேஸ்ட்லேயே போயிட்டு இருந்தது. அதனால் நம்மள ஒரு நல்ல ப்ராஃபிட் புக் பண்ண முடியல. இந்த ப்ராஃபிட்டில் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். ஏன்னு கேட்டிங்களன்னா நம்ம இப்போ மார்க்கெட் உள்ள போயிட்டோம்னா ஒன்ஸ் என்ட்ரி ஆகிட்டோம்னாவே நம்ம லாஸில் வர்றதை விட இந்த சின்ன ப்ராஃபிட்டில் வந்தது கூட பெரிய விஷயம் தான். மார்க்கெட்டில் சர்வே பண்ணோம், ஒரு மூணு ஹவரு கிட்டே இருந்தோம், எந்த ஒரு இதுவுமே இல்லை, சைட் வேஸ்ட்லேயே போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்தால் இந்த சின்ன ப்ராஃபிட் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. பரவாயில்ல, க்ரீனில் தான் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அடுத்த நாள் பார்க்கலாம். அடுத்தது நம்ம ஸ்ட்ராட்டஜி கிளாஸ் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.